வணக்கம். holland tamilan வலையொலி இலங்கை செய்திகள். வாசிப்பவர் பத்மராஜினி விஜயகாந்தன். முதலில் இன்றைய பிரதான செய்திகள். புலம்பெயர் மக்களிடமிருந்து சேகரித்த பணத்தின் நிலை, சாவகச்சேரி வைத்தியசாலை மோசடி, ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் கைவிட்டு போகாது, யாழ்ப்பாணம் வந்த இந்திய சுற்றுலா கப்பல், அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு, வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக படையெடுத்து கிளம்பியுள்ள பெண்கள், யாழில் சட்டவிரோத மாட்டிறைச்சி கடத்தி வந்த இருவர் கைது. இனி விரிவான செய்திகளை பார்ப்போம். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் சத்திர சிகிச்சை பிரிவுக்காக மட்டும் உலக மக்களிடம் தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தால் சேர்க்கப்பட்ட நிதிக்கு என்ன நடந்தது என கனடா தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தின் முன்னாள் சர்வதேச தலைவர் அகிலன் முத்துக்குமாரசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். சாவகச்சேரியில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், சத்திர சிகிச்சை கூட திட்டத்தை ஏன் சரியாக நடத்த முடியவில்லை? ஆளணி பற்றாக்குறை உள்ள இடத்திற்கு எதற்கு உபகரணங்களை வழங்கினீர்கள்? கரல் கட்டுவதற்கா? தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தினர் மின்பிறப்பாக்கியை வழங்கியிருக்கலாமே. வைத்தியர் அர்ச்சுனா சொன்னதை மிகைப்படுத்த வேண்டாம். தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தின் சர்வதேச கிளைகளில் உள்ள 23 மில்லியன் ரூபாய் பணத்தை தாயகத்திற்கு அனுப்பி புதிய நிர்வாகத்தை பொதுமக்கள் பங்கேற்புடன் தெரிய வேண்டும். தான் தோன்றித்தனமாக குறிப்பிட்ட சிலர் வேலை திட்டங்களை செய்யாது அனைத்து பொதுமக்கள் கருத்தறிந்து செய்ய வேண்டும். சாவகச்சேரி வைத்தியசாலை நோயாளர் நலன்புரி சங்கத்திலும் தென்மராட்சி அபிவிருத்தி கழகத்தின் அங்கத்தவர்கள் பெரும்பாலும் ஒரே நபர்களே இருக்கின்றனர். இந்நிலை மாற்றப்பட வேண்டும். சாவகச்சேரி வைத்தியசாலை நோயாளர் நலன்புரி சங்கம் கலைக்கப்பட வேண்டும் என மக்கள் தீர்மானித்தால் அது அவ்வாறே செய்யப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் தேசிய விமான சேவை நிறுவனமான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் உரிமையை மாற்றுவதற்கு தற்போது நடைமுறையில் இருந்த விலைமனு கோரும் நடவடிக்கையை இடைநிறுத்த அமைச்சரவை தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டுள்ள அரச தொழில் நிறுவன மறுசீரமைப்பு பிரிவு ஜூலை 9ஆம் திகதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாகவும் கூறுகிறது. இதேவேளை இந்த ஏல முறைக்கு பதிலாக மாற்று முறையை கடைபிடிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என தொடர்புடைய அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியா சென்னையிலிருந்து பயணிகள் சுற்றுலா சொகுசு கப்பல் ஒன்று இலங்கை வந்த நிலையில் குறித்த கப்பல் நேற்று காலை 6 மணியளவில் யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. குறித்த கப்பலானது 800க்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றியவாறு யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைமுகத்தை வந்தடைந்தது. இக்கப்பலானது ஜூலை 17ஆம் திகதி இலங்கை ஹம்பாந்தோட்டையை வந்தடைந்தது. அங்கிருந்து பயணத்தை ஆரம்பித்து நேற்று முன்தினம் திருகோணமலை துறைமுகத்தை சென்றடைந்தது. இந்நிலையில் நேற்று யாழ்ப்பாணம் காங்கேசன் துறைமுகத்தை வந்தடைந்தது. அதேவேளை இக்கப்பலானது நேற்று பிற்பகல் மீண்டும் இந்தியாவை நோக்கி பயணத்தை ஆரம்பிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளதாக லங்கா சத்தோச நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விலை குறைப்பானது நேற்று முதல் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக சத்தோச நிறுவனம் கூறியுள்ளது. அதன்படி ஒரு கிலோ உளுந்து 1400 ரூபாவாகவும், 400 கிராம் பால்மா 910 ரூபாவாகவும், ஒரு கிலோ கோதுமை மா 180 ரூபாவாகவும், ஒரு கிலோ வெள்ளை சீனி 260 ரூபாவாகவும், ஒரு கிலோ வெள்ளை பச்சை அரிசி 200 ரூபாவாகவும், ஒரு கிலோ கீரி சம்பா அரிசி 258 ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. யாழ் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் பொறுப்பதிகாரி ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக பெருமளவு பெண்கள் சமூக வலைத்தளங்களில் குதித்துள்ளார்கள். டிக்டாக், ஃபேஸ்புக் ஆகியவற்றில் குறித்த பெண்களின் ஆதிக்கம் அதிகரித்துள்ளது. தமது ஃபேஸ்புக் பக்கத்தில் எந்தவித கருத்துக்களும் தெரிவிக்காது இருந்த ஏராளமான பெண்கள் தற்போது அர்ச்சுனாவுக்கு ஆதரவான கருத்துக்களை வீடியோ பதிவுகளாக வெளியிடத் தொடங்கியுள்ளார்கள். அர்ச்சுனாவுக்கு எதிராக பதிவிடும் வைத்தியர்கள் மற்றும் ஏனையவர்களின் பதிவுகளுக்கு துணிச்சலாக எதிர்கருத்துக்களையும் வெளியிட்டு வருவதோடு கடும் தொனியில் அவர்களை எச்சரிக்கையும் செய்து வருகிறார்கள். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பகுதியிலிருந்து யாழ் நோக்கி சட்டவிரோதமான முறையில் மாட்டிறைச்சியை எடுத்து சென்ற இருவர் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை ஊரவர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கார் ஒன்றில் மாட்டிறைச்சி கடத்தப்படுவதாக பொதுமக்களுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மடத்துவழி கடற்படை முகாம் அருகில் கடற்படையின் உதவியுடன் காரினை மறித்து சோதனையிட்டுள்ளனர். அதன்போது காரிலிருந்து 100 கிலோ இறைச்சி மீட்கப்பட்டுள்ளது. அதனை அடுத்து காரில் பயணித்த இருவரையும் கடற்படையினர் கைது செய்தனர். அதனைத் தொடர்ந்து கைது செய்யப்பட்ட இருவரையும் மீட்கப்பட்ட இறைச்சியையும் இறைச்சியை கடத்த பயன்படுத்திய காரினையும் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக ஊர்காவல்துறை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இத்துடன் இன்றைய holland tamilan வலையொலியின் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம holland tamilan வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.